Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். சமீபத்தில் ராமேஸ்வரத்துக்கு வந்த பிரதமர் நரேந்திர மோடி முன்னாடி கொடுத்ததை விட ஒன்றிய அரசாங்கம் வந்து மாநில அரசுகளுக்கு அதிகமாக நிதி கொடுக்குது, ஆனாலும் சில மாநிலங்கள் அழுதுகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். சில வாரங்களுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல நாங்கள் 2014க்கு முன்னாடி கொடுத்ததை விட இப்போ அதிகமாக நிதி கொடுக்குறோம் அப்படின்னு பதிவு பண்ணாங்க. பாஜக RSS உடைய தொலைக்காட்சிகள் வந்து பேசுகிறவங்க எல்லாருமே இதே பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. கட்டமைக்கப்பட்ட பிரச்சாரத்தை மாநிலங்களுக்கு முன்னாடி கொடுத்ததை விட இப்போ பாஜக வந்து அதிகமாக நிதி கொடுக்குது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இது எவ்வளவு பொய்யான பிரச்சாரம், எவ்வளவு போலித்தனமான பிரச்சாரம் அப்படிங்கிறது குறித்து தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். அடிப்படையில் மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் பிரித்து கொடுக்கக்கூடிய நிதி அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறதுல நிதி ஆணையத்துடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. 12வது நிதி ஆணையம் காலகட்டத்தில் மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதி அளவு அப்படிங்கிறது 30.5% இருந்துச்சு. 12வது நிதி ஆணையமும் சரி, 13வது நிதி ஆணையமும் சரி, அந்த ஃபினான்ஸ் கமிஷன் காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய வரி பகிர்விலிருந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய சதவீதம் 30.5%. அந்த காலகட்டத்திலிருந்து 14வது நிதி ஆணையம் வருகிற பொழுது இதை 32% கூட்டணும், 42% கூட்டணும் அப்படிங்கிற குரல்கள் எல்லாம் பல மாநிலங்களால் முன்வைக்கப்பட்டுச்சு. 30லிருந்து அவங்க 32 கூட்டுறப்ப 42 கூட்டணுங்கிற குரல்கள் மாநில உரிமைகள் பேசுகிறவங்க பேசுனாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அன்னைக்கு குஜராத் முதலமைச்சராக இருந்தவர் 50% கூட்டணும் அப்படின்லாம் பேசினார். அப்படி 50% கூட்டணும், நீங்கள் என்ன உங்கள் மாமா வீட்டு காசையாக எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்லாம் அன்னைக்கு இந்த நிதி ஆணையத்தில் பிரித்து கொடுக்கக்கூடிய இந்த தொகை குறித்து தான் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு நடைமுறைக்கு வந்த 15வது நிதி ஆணையத்தில் அவருடைய ஆட்சியின் கீழ் 2014க்கு பிறகு பிரித்து கொடுக்கப்பட்ட அந்த தொகை அப்படிங்கிறது வெறும் 33% மட்டும்தான். ஆனால் நிதி ஆணையமே 42% பிரித்து கொடுக்க சொன்ன பிறகும் தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் 35% மேலே ஒன்றிய அரசாங்கத்துடைய வரி வருவாயிலிருந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கல. இதுதான் இங்கே முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஆக ஒன்றிய அரசாங்கத்துடைய வரி வருவாயிலிருந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய சதவீதம் அப்படிங்கிறது கூடியிருக்கா அப்படின்னா கூடியிருக்கு. அது யார் கூட்டியிருக்கா அப்படின்னா நிதி ஆணையம். நிதி ஆணையம் கூட்டுனதை கூட ஒழுங்காக கொடுக்காத நரேந்திர மோடி தான் என்ன சொல்றார் அப்படின்னா, மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் அப்படின்னு தொகையை கணக்கில் வச்சு சொல்றார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிதி ஆணையம் அப்படிங்கிறது ஒரு சுயேட்சையான அமைப்பு, உச்சநீதிமன்றம் மாதிரி. ஆனால் அதன் மீது இவங்க அழுத்தம் கொடுத்தாங்க. மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய இந்த வரி பகிர்வை குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு முன்னாள் நிதி ஆணைய தலைவரே பேசியிருக்காரு. அதுவும் பொதுவிலேயே வந்திருக்கு. ஆக சுயேட்சையாக இயங்கக்கூடிய நிதி ஆணையம் மாதிரியான அமைப்புகளை கூட மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய வரி வருவாயை குறைக்கிறதுக்காக அழுத்தம் கொடுத்தது தான் இந்த பாஜகவுடைய வரலாறு. ஆனால் இவங்க நாங்கள் முன்னாடியை விட இப்போ அதிகமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்மக்கிட்டயே கதை விடுவாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த நிதி ஆணையத்துடைய நெருக்கடிகளால் அவங்க கொடுக்கக்கூடிய பரிந்துரைகளால் 30% 35% அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க வந்திருக்காங்க. அவங்க 42% கொடுக்க சொல்லியும் இவங்க கொடுக்கல. இதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய வரி வருவாய் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து குறைச்சிட்டு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவையில்லாத இந்த கூடுதல் வரிகள், செஸ்ஸு, சர்ச்சார்ஜ், இப்படி பல விஷயங்கள் வச்சிருக்காங்க. அந்த வரிகளை வந்து கூட்டுற வேலைகளை தொடர்ச்சியாக பார்த்துருக்காங்க. மாநில அரசாங்கங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவையில்லாத வரி வருவாயை 133% இந்த பாஜக அரசு கூட்டியிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக இந்த பெட்ரோல், டீசல் இதுக்கு மேலெல்லாம் போடக்கூடிய கலால் வரி, செஸ் அதெல்லாம் மாநிலங்களுக்கு இவங்க பிரித்து கொடுக்கறது கிடையாது. இப்போ கூட ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாஜக அரசு 2 ரூபா கலால் வரி கூட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த 2 ரூபா அப்படிங்கிறது பெட்ரோல் டீசல் மீது கூட்டப்பட்ட அந்த கலால் வரி மாநிலங்களுக்கு கொடுக்கிற நிதியில வராது. இந்த 2 ரூபா அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஆனால் இந்த மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவையில்லாத இந்த வரிகளை இவங்க பெட்ரோல் மீது மட்டும் எந்த அளவுக்கு அதிகமாக அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சில எடுத்துக்காட்டுகளையே நம்ம பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 300% இந்த பணம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பல ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கத்துடைய டேட்டாவே என்ன சொல்லுது அப்படின்னா, 2014 பாஜக ஆட்சிக்கு வந்தப்ப 1,26,024.9 கோடியா இருந்த இந்த பெட்ரோல் பொருட்கள் மீதான மாநில அரசுகளுக்கு கொடுக்க தேவையில்லாத வரி தொகை அப்படிங்கிறது போன நிதியாண்டு 2023-24 3,70,326.5 கோடியா கூடியிருக்கு. இது வந்து போன நிதியாண்டில், இந்த கொரோனா காலகட்டத்தில், அதுக்கு முன்னாடி இருந்த நிதியாண்டு காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இது 4 லட்சம் கோடியெல்லாம் தாண்டி போயிருக்கு. இதில் அவங்க பண்ணுனதே இந்த நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா 133% இந்த மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவையில்லாத வரியை கூட்டியிருக்காங்க அப்படின்னு. அங்கே தான் இந்த பாஜக அரசு பண்ணுனதுலேயே மிக முக்கியமான அரசியலை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, இந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறத காரணமாக வச்சு தமிழ்நாடு மாதிரியான பல மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய நிதி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை குறைச்சாங்க. இப்போ நம்ம தொகுதி மறுசீரமைப்பை எப்படி 1971லேருந்து 2021 மாற்றுனா நம்மளுடைய நாடாளுமன்ற தொகுதிகள் எண்ணிக்கை குறையுதோ, அதே மாதிரி இந்த 2011 மக்கள் தொகை அடிப்படையாக வச்சு பிரிக்கிறப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நிதி இழப்பை நாம் ஏற்கனவே சந்திச்சிருக்கோம். மாநில அரசுகளுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரியை சரியாக நிதி ஆணையம் சொன்ன அளவில் கொடுக்கல.
பிரித்து கொடுக்க தேவையில்லாத வரி அளவை அதிகரிச்சிருக்காங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1971 கணக்கில் வைக்கிறதுலேருந்து 2011 மாற்றுனதில் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு நிதி இழப்பை சந்திச்சிருக்கு. ஜிஎஸ்டிக்கு பிறகு மாநிலங்களுக்கு நிதி வருவாய் இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி அதுக்குன்னே தனியாக சர்ச்சார்ஜ் போட்டு வாங்கினாங்க. ஜிஎஸ்டி இழப்பீட்டு கூடுதல் வரி அப்படின்னே போட்டு வாங்கினாங்க. அந்த வரிகளை கடந்த 2021க்கு பிறகு தமிழ்நாடு மாதிரியான பல மாநிலங்களுக்கு அந்த ஜிஎஸ்டியால் ஏற்படக்கூடிய இழப்பீட்டை சரி செய்வதற்கான இழப்பீடு கொடுக்கறதில்ல. அதுக்கு பதிலாக நீங்கள் கடன் வாங்கிக்கோங்க அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இழப்பீட்டுக்கான வரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வரியை இன்னும் அவங்க வசூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது ஜிஎஸ்டியால் மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படுது, அதை சரி கட்டணும் அப்படின்னு சில பொருட்களுக்கு வரி போடுறாங்க. அந்த வரியை இன்னும் வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இழப்பீடு கொடுக்கறத மட்டும் நிறுத்திட்டாங்க. இந்த வகையிலையும் மாநிலங்களுக்கு பெரிய அளவில் இழப்பு. இப்படி பல வழிகளில் மாநிலங்களுக்கான நிதி வருவாயை குறைச்சிட்டு இவங்க நாங்கள் அதிகமாக தான் நிதி கொடுத்துருக்கோம் அப்படின்னு தொகையை மட்டும் அடிப்படையாக வச்சு சொல்கிறாங்க. இந்த வரி வருவாயை பொறுத்த வரைக்கும் இந்த தொகையை அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கவே முடியாது. நாட்டுடைய உள்நாட்டு உற்பத்தி கூடியிருக்கு, ரூபாயோடைய மதிப்பு வீழ்ந்திருக்கு. இப்படி பல வழிகள் எடுத்து பார்க்குறப்ப நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒட்டுமொத்த வரி வருவாயில் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? நிதி ஆணையம் சொன்ன 42% கொடுத்தீங்களா? அது கொடுக்கல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஆக நிதி ஆணையம் சொன்ன நிதியை கொடுக்காத நீங்கள் அதிக தொகை கொடுத்ததா திரும்ப திரும்ப பேசுறது ஒரு பச்சை பொய். இந்த தொகையை மட்டும் கணக்கில் வச்சு பார்க்குறப்ப ஏன் சிக்கல் வருது அப்படின்னா அதுக்கு நம்ம சில எக்ஸாம்பிளாகவே பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, இன்னைக்கு வந்து 2014 இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தி தொகை வந்து 100 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க. கல்விக்கு 5 ரூபாய் ஒதுக்கப்படுது. 2024 உள்நாட்டு உற்பத்தி 200 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டா கல்விக்கு நீங்கள் 7 ரூபாய் ஒதுக்கிருக்கீங்க. 7 ரூபாய் ஒதுக்கப்படுது அப்படின்னா 2014 விட இப்பொழுது நாங்கள் 2 ரூபாய் அதிகமாக ஒதுக்கியிருக்கிறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமனும் நரேந்திர மோடியும் பாஜக காரங்களும் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியையும் உள்நாட்டு உற்பத்தியுடைய இதையும் கணக்கில் எடுக்காமல் கூட்டினதாக சொல்லப்படக்கூடிய இந்த 2 ரூபாயை சதவீதமாக நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்கு நீங்கள் ஒதுக்குன தொகை 1.5% குறைஞ்சிருக்கு அப்படின்னு வரும். ஆக உள்நாட்டு உற்பத்திக்கு ஏற்ப சதவீத அடிப்படையில் நீங்கள் கணக்கிட்டு பார்க்குறப்ப மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரிப்பகிர்வையே கொடுக்காத நீங்கள் எப்படி வந்து நாங்கள் அதிக தொகை கொடுக்குறோம், முன்னாடி 2014க்கு முன்னாடி இருந்த அரசாங்கத்தை விட இப்போ அதிகமாக நாங்கள் வந்து அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது நியாயமா? 2014 நீங்கள் ஆட்சிக்கு வந்தப்ப 1,26,000 கோடி ரூபாய்க்கு வசூல் பண்ண வரியை இன்னைக்கு 3,50,000 ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணக்கூடிய ஒரே ஒரு துறையில் மட்டும், பெட்ரோலிய துறையில் மட்டும் வசூல் பண்ணக்கூடிய நீங்கள் கிட்டத்தட்ட தொகையை அடிப்படையாக வச்சு பார்த்தா கூட 3 மடங்கு அதிகமாக வசூல் பண்ணக்கூடிய நீங்கள் இப்படி பச்சையாக பொய் சொல்கிறீங்களே, இது நியாயமா?
இந்த 10 ஆண்டுகளில் மாநிலங்களுக்கான நிதியை பிரித்து கொடுப்பதற்கு குறைக்கிறதுக்கு மட்டும் இவங்க பல சதிகளை பண்ணியிருக்காங்க, பல சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க, பல புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி அந்த புதிய விதிமுறைகளின் அடிப்படையில் தான் பல நிதிகள் வந்து தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களுக்கு மறுக்கப்படுது. அதை மீண்டும் மீண்டும் மாநில உரிமை பேசக்கூடிய தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் கேட்கிறப்ப இப்படி பச்சையாக பொய் சொல்றீங்களே, இது நியாயமா அப்படிங்கிறதையும் நாம் நரேந்திர மோடிட்ட கேட்க வேண்டியது இருக்கு. நரேந்திர மோடி சொல்லக்கூடிய இந்த பொய்யெல்லாம் தமிழ்நாட்டில் பரப்புற அண்ணாமலை மாதிரியான ஆட்கள், நீங்கள்லாம் IPS உண்மையிலே படிச்சீங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை திரும்ப திரும்ப எழுப்புறது இந்த மாதிரியான பச்சை பொய்களை திரும்ப திரும்ப நீங்கள் பேசுறதுனால தான் அப்படிங்கிறதையும் நாம் சொல்ல வேண்டியது இருக்குது. இதுபோல் பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.